ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 23 தொடக்கம். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்லுவதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவரிடம் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்லுவதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு இளைஞன் ஒருவன் தனது வாழ்க்கையிலே அமைதி வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆன்மீகத்திலே ஒரு அர்த்தம் பொருள் காண வேண்டும், நம்பிக்கையிலே ஆழம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு ஆலயத்திற்கு சென்றான். ஆலயத்திற்கு சென்று ஒரு காகித தாளை எடுத்து அதிலே அவன் எழுதுகிறான், தான் என்னென்ன காரியங்களையெல்லாம் துறக்க வேண்டும், விட்டுவிட வேண்டும், கைவிட வேண்டும் என்று எழுதுகிறான். இன்னொரு பக்கம் எங்கெங்கெல்லாம் சென்று நான் ஆண்டவருடைய பணியை, நற்செய்தி பணியை நான் செய்ய போகிறேன் என்று எழுதுகின்றான். எழுதி பீடத்தில் வச்சுட்டு போயிட்டான். 3 நாள் ஆகியது, ஒரு வாரம் ஆகியது, அவனுக்குள் எந்த மாற்றமும் இல்லை. மீண்டும் ஆலயத்திற்கு வந்தான். அதே காகித தாளை எடுத்து எழுதுகிறான். ஒரு பக்கம் தான் விட்டுவிடப் போவது இந்த எந்தெந்த தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள் எல்லாவற்றையும் எழுதுகிறான். அடுத்த பக்கம் நான் என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம், நல்ல பண்புகளை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று கடைபிடிக்க வேண்டியவைகளை பற்றி இன்னொரு பக்கம் எழுதுகிறான். எழுதி பீடத்தில் வச்சுட்டு போயிட்டான்.
திரும்ப ஒரு வாரம் ஆயிற்று. வழக்கம் போல எந்த மாற்றமுமே இல்லை. என்னடா இது அப்படின்ட்டு அவன் அங்கே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த பங்கு தந்தையை சென்று சந்திக்கின்றான். அப்போ அவர் சொன்னார், டேய், நீ உன்னுடைய பெயரை மட்டும் எழுதி பீடத்தில் வச்சுட்டு வந்துரு, வேற எதையுமே எழுதாத, காகிதத்தாளில் உன்னுடைய பெயரை மட்டும் எழுதி வச்சுட்டு வந்து செஞ்சான். வீட்டுக்கு போனான். 3 நாள் கழித்து அவனுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஆன்மீக வாழ்விலே அர்த்தம் கிடைத்தது. அவனுடைய வாழ்க்கையிலே அமைதி, மன நிறைவோடு அமைதியோடு வாழ்ந்தான். அன்புக்குரியவர்களே, நம்மை முழுவதுமாக ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் வாழ்க்கையிலே அர்த்தம் பெறுகிறோம், அமைதி பெறுகிறோம் என்பதை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம்.
ஆண்டவர் நமக்கு அமைதியை தருகின்றார். அவர் தருகின்ற அமைதி இந்த உலகம் தருகின்ற அமைதி போல அல்ல, அப்படி ஒரு உன்னதமானது, மகத்துவமானது. ஏனெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அமைதியினுடைய ஒரு அரசர். பழைய ஏற்பாட்டிலே இந்த அமைதிக்கு அரசராக இருக்கக்கூடிய மெல்கிசேதேக்கை நாம் பார்க்கலாம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 1-2.
இந்த மெல்கிஸ்தேக்கு சாலேம் நகரின் அரசர், உன்னத கடவுளின் குரு. ஆபிரகாம் அரசர்களை முறியடித்து திரும்பிய பொழுது அவரை எதிர்கொண்டு போய் அவருக்கு ஆசியளித்தார். ஆபிரகாம் தம்மிடமிருந்த எல்லாவற்றிலிருந்தும் 10ல் ஒரு பங்கை இருவருக்கு கொடுத்தார். நீதியின் அரசர் என்பது இவர் பெயரின் முதற்பொருள். மேலும் இவர் சாலேம் அரசர், அமைதியின் அரசர் என்பது இதற்கு பொருள்.
அப்போ மெல்கிசேதேக் ஷாலோம் நாட்டினுடைய அரசராக இருக்கிறார். அவர் நீதியினுடைய அரசர். அப்போ ஷலோம் என்றால் நீதி, இன்னொரு பொருள் அமைதி. ஷலோம் என்றால் அமைதி. இவர் அமைதியின் அரசராக இருந்தார். இயேசுவும் அமைதியின் அரசராக பிறந்தார், அமைதியின் அரசராக வாழ்ந்தார். அந்த அமைதியை நமக்கு விட்டு செல்கின்றார். ஷலோம் அந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது அமைதி, அமைதிக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது, பல பொருட்கள் இருக்கிறது. சலனமற்ற ஒரு நிலை மன அமைதியை குறிக்கிறது. மனதிலே எந்த சலனம் இல்லாமல், நீர் தண்ணீர் எப்படி சலனம் இல்லாமல் அப்படி அமைதியாக இருக்கிறதோ அதே போல ஒரு சலனமற்ற ஒரு நிலை, ஒரு குழப்பமற்ற ஒரு நிலை. இதை செய்வதா அதை செய்வதா, எதை செய்வது? அப்ப அந்த குழப்பம், தீர்க்கமான ஒரு முடிவெடுக்கின்ற ஒரு நிலை, அமைதியான ஒரு நிலை. சில நேரங்களிலே கடந்த காலம், இறந்த காலம், நேற்றைய தினம், கடந்த வாரத்தில் நடந்த நிகழ்வுகள், அதை பற்றியே நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அது சில நேரங்களில் கடினமான நிகழ்ச்சியாக இருக்கலாம். அதை பற்றி நம்ம கஷ்டப்பட்டு மனம் நொந்துக்கிட்டு இருப்போம். அப்போ அது இல்லாத ஒரு நிலை. அதுபோல் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, எதிர்காலத்தை பற்றிய ஒரு அச்சம், ஒரு பயம். இப்படி இந்த கடந்த காலத்தில் நிகழ்ந்தவற்றையும் வருங்காலத்தில் நடக்கப் போவதை பற்றி எந்த விதமான அச்சம் இல்லாமல், உள்ளம் கலங்க வேண்டாம், கலக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சலனமற்ற ஒரு நிலையை இந்த அமைதி குறிக்கிறது. அடுத்து இன்னொரு பொருள் நிறைய இருக்கிறது. மெல்லிசை, இசை இருக்கிறது. ஏன்னா ரொம்ப டமால் டிமால் அப்படி என்கின்ற அடி, கும் கும் குத்து அப்படி இசையும் இருக்கிறது. ஆனால் அமைதி சூழலை உருவாக்கக்கூடியது மெல்லிசை. மெல்லிசை அது நமக்கு ஒரு அமைதியான ஒரு சூழலை உருவாக்குகிறது. பறவைகளின் கீச் கீச் என்ற ஒரு குரல். பறவைகளை பாருங்க, அதிகமாக காலை பொழுதுல நல்லா கீச் கீச்சுன்னு அது பாட்டுக்கு இருப்பாங்க. ஏன்னா காலை பொழுதுல அமைதியான ஒரு நிசப்தமான ஒரு நிலை இருக்கிறது. ஏதாவது டமால் டமால்னு வெடி சத்தம் கேட்குது, இல்லைன்னா இடி மின்னல் வரப்போகுதுன்னு பறவைகள் இருக்காது, ஓடி போயிடும். அப்போ அந்த பறவைகள் அதனுடைய ஓசை, அதனுடைய ஒலி, அந்த கீச் கீச் என்கின்ற ஒரு அருமையான அந்த ஒலி, அது நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? ஒரு அமைதியை கற்றுத்தருகிறது. நான் அமைதியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அதே போல் நீங்களும் இருங்க அப்படின்னு சொல்லி அந்த அமைதியை நமக்கு கற்றுத்தருகிறது நமது வீடுகளிலே உள்ள மரங்களில் இருக்கக்கூடிய இந்த பறவைகள். குழந்தைகளினுடைய புன்முறுவல், புன் சிரிப்பு, குழந்தைகளினுடைய அந்த பாசம், அந்த கொஞ்சுதல், இவைகளெல்லாம் நான் அமைதியாக இருக்கிறேன், நீங்களும் அமைதியாக இருங்கள் என்பதை அது சுட்டி காட்டுகிறது. வன்முறை இல்லாத ஒரு நிலை, போர் இல்லாத ஒரு நிலை, இதான் அமைதி என்பதற்கு பல பொருள்கள், பல அர்த்தங்களை நாம் பார்க்கலாம். கிரேக்க தத்துவ அறிஞர் அரிஸ்டாட்டில் இவ்வாறு சொல்லுவார்: இவ்வுலகத்திலே ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு நாடகம் நடந்துகிட்டு இருக்குது. நாடகம் நடந்துகிட்டு இருக்கு, மோசமான. அது என்னது? அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக சண்டை, போர் நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலை. ரெண்டு நாடுகளுக்கிடையே அமைதி ஏற்படுத்தணும், ஆனால் சண்டை. அதைத்தான் அன்னை தெரசால் நார்வே நாட்டிலே ஓஸ்லோ என்ற இடத்திலே அவளுக்கு அமைதிக்கான ஒரு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது.
அப்ப அந்த நோபல் பரிசை பெற்றுக்கொண்டு அவர் உரையாற்றுகிறார். அப்பொழுது அவர் சொல்லுவார், நாம் அன்போடு ஒற்றுமையோடு நாம் இருக்கும் பொழுது இந்த அன்பும் அமைதியும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், இரண்டை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது என்று சொல்கிறார். அப்போ அன்பான பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் நாட்டிற்கு இடையே உள்ள சண்டைகள் அதை நிறுத்தி அமைதி ஏற்படுத்த முடியும். குடும்பங்களிலே அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்றால் அந்த அன்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நாம் இருக்கின்ற இடங்களிலே அமைதி நில வேண்டும் என்றால் அன்பு. எனவே இந்த அன்பு அமைதி ரெண்டும் இணைந்தே கைகோர்த்து செல்லுகின்ற பண்புகளாக இருக்கிறது. அதுதான் அமைதிக்கான வழி, அன்பு என்று அன்னை தெரசால் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். பவுலடியார் அவர் அருமையாக சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
சகோதர சகோதரிகளே, இறுதியாக நான் உங்களுக்கு சொல்வது, மகிழ்ச்சியாயிருங்கள், உங்கள் நடத்தையை சீர்படுத்துங்கள், என் அறிவுரைக்கு செவிசாயுங்கள், மன ஒற்றுமை கொண்டிருங்கள், அமைதியுடன் வாழுங்கள். அப்பொழுது அன்பும் அமைதியும் அளிக்கும் கடவுள் உங்களோடு இருப்பார்.
பார்த்தீங்களா, இவ்வளோ அருமையாக பவுலடியார் சொல்கிறார். அதாவது அவர் கொரிந்து நகரை விட்டு கிளம்பும் பொழுது அவர் இறுதி அறிவுரையாக சொல்லுகின்றார். கொரிந்து நகரம் வளமையான நகரம், வாணிபத்திலே வளர்ச்சி பெற்ற நகரம். எனவே பணம் செழித்தோடியது, வியாபாரம் செழிப்பு, அதே நேரத்தில் ஒழுக்க சீர்கேடுகள் இருந்தது. அந்த மக்களுக்கிடையே ஒற்றுமை இல்லை, அமைதி இல்லாத ஒரு சூழல் தென்பட்டது. எனவே அவர் கடைசியிலே கிளம்பும் பொழுது இந்த அமைதியின் செய்தியை அன்போடும் அமைதியோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி சொல்லிவிட்டு புனித பவுலடியார் கிளம்புகின்றார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
தொலையில் இருந்த உங்களுக்கும் அருகிலிருந்த அவர்களுக்கும் அமைதியை நற்செய்தியாக அறிவித்தார்.
அப்போ பவுலடியார் அமைதியைத்தான் நற்செய்தியாக அவர் அறிவித்தார். அதுதான் தேவை. சில இடங்களிலே அமைதி இருந்தது, ஆனால் கொரிந்து நகரம், எபேசு நகரம் இங்கெல்லாம் அமைதி இல்லாத ஒரு நிலை. எனவே அமைதியின் செய்தியை அவர் அறிவித்தார். திருப்பாடல் 72ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அவர் அக்காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக, நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக.
நிலா இருக்கின்ற வரை மிகுந்த சமாதானம் உண்டாவதாக. நிலா வெளிச்சம் நமக்கு ஒரு அமைதியை தருகிறது. சூரிய ஒளி வெப்பம் அதிகமாக சலனமற்ற ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழலை உருவாக்குகிறது. ஆனால் நிலா வெளிச்சம், நிலாவை பாருங்கள், மிக மகிழ்ச்சியாக அமைதி மனசுக்குள்ள வரும்.
இரவு நேரத்திலே சாப்பிட்ட பிறகு வீட்டினுடைய முற்றத்திற்கு வந்து அமர்ந்து, அந்த காலத்தில் நிலா வெளிச்சத்தில் பார்ப்பாங்க, நிலாவை பார்ப்பாங்க, அமைதியோடு வாழ்ந்தாங்க. இன்னைக்கு வீட்டு முற்றம் சாலையாக மாறிவிட்டது, சாக்கடையாக மாறிவிட்டது. இல்லைன்னா என்ன பண்ணணும்? நாம் இரவு உணவுக்கு பிறகு நம்ம வீட்டுக்கு மேலே மொட்டை மாடி எதை எதெல்லாமோ கட்டுறோம், வீடு கட்டுறோம், நிறைய இடங்கள் கட்டுறோம். ஒரு சின்ன மேலே நடக்கிற மாதிரி ஒரு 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 மொட்டை மாடி நம்ம கட்டுறோமா? கட்டியிருக்கிறோம். சில வீடுகளில் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? சாப்பிட்டு மேலே போகணும். மேலே போய் அந்த நிலாவை பாருங்க, விண்மீன்களை பாருங்க. ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. எசாயா 32ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வு, நீதியால் விளைவன என்றுமுள அமைதியும் நம்பிக்கையும்.
நீதியால் விளைவது இந்த அமைதி என்று இறைவாக்கினர் எசாயா சொல்கிறார். நாம் நேர்மையோடும் நீதியோடும் இருந்தாலே அமைதி சாதாரணமாகவே வந்துவிடும். ஆனால் இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் நீதியோடும் நேர்மையோடும் இருந்தால் சில நேரத்தில் குழப்பம்தான் வரும், சண்டை தான் வரும். அது உண்மைதான். நல்லவனாக நல்லவைகளுக்கு காலம் இல்லை, நல்ல காரியங்களுக்கும் காலம் இல்லை என்று சொல்வார்கள். இன்றைய காலம், இன்றைய உலகம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. வளர்ச்சியினுடைய உச்சகட்டம், அறிவியல் வளர்ச்சியினுடைய உச்சகட்டம். எனவே அப்படி இருக்கும் பொழுது, ஆனால் இறைவாக்கினர் அப்பவுமே சொல்லிட்டார், நீதியோடு நேர்மையோடு இருந்தாலே உனக்கு அமைதி சாதாரணமாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை அதுதான். எவ்வளவு தடைகள் வந்தாலும் நாம் நீதியோட நேர்மையோடு இருந்தால் உள்ளத்திலே அமைதி தானாக பிறப்பெடுக்கும், தானாக பிறக்கெடுக்கும், எந்த நிலைக்கும் இடம் தராது. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர்.
கடவுளின் மக்கள் என அமைதியை நாம ஏற்படுத்த வேண்டும். ஆண்டவர் இயேசு அமைதியினுடைய அரசராக இருந்தார். நமக்கு அந்த அமைதியை கொடுக்கிறார். நாம் பிறருக்கு அந்த அமைதியை எடுத்து சொல்ல வேண்டும். நாம் இன்னைக்கு எதெல்லாமோ எடுத்து சொல்றோம், மற்றவங்களுக்காக சுமந்து சொல்றோம். இன்னும் எல்லா விதமான செய்திகளையும் நாம் எடுத்து சொல்றோம். அப்படிதானே? நல்ல செய்தி, கெட்ட செய்தி, கெட்ட செய்தி, தீய செய்தி அதிகமாக நாம் எடுத்து சொல்லுகிறோம், பிறருக்கு அதிகமாக பகிர்றோம் என்ன. ஆனால் இந்த அமைதியை பகிர்கின்றோமா? அமைதியை நான் பிறருக்கு எடுத்து செல்கின்றேனா? அமைதியை நான் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறேனா? இல்லை. ஒரு தப்பான ஒரு காரியம் நடந்துட்டு, தீய காரியம் அப்படியே தீ போல பரவுறது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுரு, ஏ உனக்கு கதை தெரியாதா, விஷயம் தெரியாதா அப்படின்ட்டு அது அப்படியே பரவுது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அமைதியை நீ கடத்து, அமைதியை நீ எடுத்து செல் பிறருக்கு, அமைதியை நீ பிறரோடு பகிர்ந்து கொள் என்று ஆண்டவரே சொல்லுகிறார்.
ஒரு ஊர்ல ஒரு தையல்காரர் இருந்தார். ரொம்ப பழைய ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த தையல்காரருக்கு ரொம்ப நல்ல நேர்மையாக சிறப்பாக அவர் வாழ்ந்து வந்தார். அப்போ இந்த அரசனுக்கு ரொம்ப ஆச்சரியம். இந்த தையல்காரரை பாராட்டி ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அப்போ ஒரு நாள் அந்த தையல்காரர் அரண்மனைக்கு கூப்பிட்டு ஒரு நல்ல பரிசு, விலை உயர்ந்த பரிசை என்ன செய்கிறாரு, கொடுக்கிறார். அப்போ அதை தையல்காரர் திறந்து பார்க்கிறார். திறந்து பார்த்தா அதில் விலை உயர்ந்த வைர கத்திரிக்கோல் இருந்துச்சு. கத்திரிக்கோல். அப்போ அரசர், பத்தியா இந்த உலகத்திலே யாரும் தர முடியாத ஒரு பரிசு, விலை உயர்ந்த பரிசை உனக்கு தந்திருக்கேன், நீ பயன்படுத்திக்க. அப்போ தையல்காரருக்கு அதில் விருப்பம் இல்லை, அவ்வளோ சந்தோஷம் முகத்தில் தெரியல. அப்போ டேய், இவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்கிறேன், உன்ட்ட மகிழ்ச்சி இல்லையே, சந்தோஷமே இல்லையே. ஐயா, இதை விட விலை உயர்ந்தது ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். அது என்னது? இதை விட விலை உயர்ந்தது, இதுதான்டா உலகத்திலே பெருசு. இல்லை, என்னொன்னு இருக்கு, இதை விட விலை உயர்ந்தது இருக்கு. என்னது சொல்லுங்க பாப்போம். ஊசி. ஊசி. அப்ப அரசருக்கு புரியல, என்னடா இது இதை சொல்ற அப்படின்ட்டு. அப்போ அந்த தையல்காரர் சொல்றார், இந்த கத்திரிக்கோல் ஒன்றாக இருப்பதை இரு துண்டாக வெட்டுவதற்கும் ரெண்டாக பிரிப்பதற்கும் தான் இது பயன்படும். ஆனா ஊசி பிரிந்திருப்பதை ஒட்ட வைப்பதற்கும் வெட்டியதை இணைக்கவும் அமைதியாக இருக்கவும் இது பயன்படுகிறது என்று சொல்லுவார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் கத்திரிக்கோலாக இருக்க போகிறோமா அல்லது ஊசியாக இருக்க போகிறேனா? எனது குடும்பத்திலே நான் பிளவை உண்டாக்கக்கூடியவனாக இருக்க போகிறேனா அல்லது இந்த ஊசியை போன்று இணைக்கக்கூடியவனாக, ஒன்று சேர்க்கக்கூடியவனாக, ஒரு அமைதியை ஏற்படுத்த போகக்கூடியவனாக நான் இருக்கிறேனா? இந்த ஊரிலே நாட்டிலே நாம் சிந்திக்க வேண்டும். நாம் கத்திரிக்கோலா அல்லது ஊசியாக நான் செயல்பட போகிறேனா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்திலே இன்னைக்கு நிறைய கத்திரிக்கோல்கள் இருக்கிறது. இந்த உலகத்திலே, இந்த சமூகத்திலே பிரிக்கின்ற சக்திகள் நிறைய இருக்கிறது. ஆனால் சமாதானம் செய்வதற்கு, சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தின யாருமே இல்லை. ஊசி போன்று யாருமே செயல்படுவதில்லை. அது கொஞ்சம் கஷ்டம்தான், அது குத்தும், ரத்தம் வரும் நமக்கு. ஆனாலும் பின்னால அது மகிழ்ச்சியாக அது மாறும். எனவே நாம் அமைதியின் தூதுவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது குடும்பத்திலே, நமது சமூகத்திலே, நமது நாட்டிலே நான் அமைதியின் தூதுவனாக இருக்கின்றேனா என்று நாம் சிந்திக்க வேண்டும்.
பிரான்சிஸ் அசிசியார் அருமையாக ஜெபிப்பார். அமைதியின் தூதனாக என்னை மாற்றும், பகைமை வெறுப்பு உள்ள இடத்தில் அன்பை பாசத்தை பொழியவும், மன வருத்தம் வேதனை இருக்கின்ற இடத்திலே மன்னிப்பை அவர்களுக்கு கொடுக்கவும், சந்தேகம் உள்ள இடத்திலே விசுவாசத்தை ஏற்படுத்தவும், அவநம்பிக்கை இருக்கக்கூடிய இடத்திலே நம்பிக்கையை தரவும், இருளான இடத்திலே ஒளியை ஏற்றவும், துன்பம் கஷ்டம் வேதனை இருக்கின்ற இடத்திலே மகிழ்ச்சியை விதைக்கக்கூடிய வரத்தை இறைவா எனக்கு தா என்று சொல்லுகிறார். இதுதான் அருமையான ஒரு ஜெபம், அமைதியின் தூதுவனாக. எனவே நமது குடும்பங்களிலும் நாம் இந்த பண்பை தான் நாம் பின்பற்ற வேண்டும். இன்று குடும்பங்களிலே அமைதியற்ற ஒரு நிலை, போர், சண்டை, கணவன் மனைவிகளுக்கிடையே நல்ல ஒரு மன ஒருங்கமைவு இல்லாத ஒரு சூழலிலே எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கின்ற குடும்பங்கள், ஒவ்வொரு நாளும் சண்டை. எனவே இந்த பிரான்சிஸ் அசிசியாரனுடைய இந்த ஜெபத்தை நாம் நமது குடும்பங்களிலே விதைக்க வேண்டும். அருமையான ஜெபம், அருமையான அந்த பாடல், அந்த பாடலை கூட வீட்டில் பாட விட வேண்டும். மற்ற எல்லா பாடலும் பாடும், ஆனால் இந்த அமைதி அருமையான பாடல் பாடுங்க பார்ப்போம். அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே, அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. பார்த்தீங்களா, நமக்கு அதுக்கடுத்து தெரிய மாட்டேங்குன்னு. இந்த பாட்டை இன்னைக்கு நீங்கள் வீட்டில் போய் கேளுங்க, யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா வரும். அமைதியின் தூதன், அருமையான ஒரு வார்த்தை. இந்த பாட்டை ஓட விட வேண்டும். எனவே இந்த ஜெபத்தை, இதில் உள்ள அருமையான கருத்துக்களை நாம் குடும்பத்தில் பின்பற்றினால் உண்மையிலேயே அமைதியான குடும்பமாக இருக்கும். திருப்பாடல் 122:7, இதோ உன் வீட்டிற்குள் அமைதி நிலவுவதாக, உன் இல்லத்திற்குள் நல்வாழ்வு தங்குவதாக. எனவே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் கிடைக்கும். அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வோம். ஆமென்.